ஓம் சரவணபவ. அனைவருக்கும் வணக்கம். நான் நாகமும் மயிலும் விளையாண்டுது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பலை. பாருங்கள், இது டெய்லியும் இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுப்பார் முருகன். இதை எல்லாரும் பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் பொய் சொல்கிறேனா உண்மையை சொல்கிறேனாங்கிறதுக்கு முருகனே சாட்சி. உண்மைன்னு ஏற்றுக்கிறவங்களுக்கு முருகன் துணை இருப்பார். பொய்ன்னு சொல்கிறவங்களுக்கு முருகன் துணையாக இருப்பார். ஓம் சரவணபவ. எல்லாமே முருகன் செயல். இதுதாங்க நாகமயில் ஆலன் வேலை. ஸ்ரீ அருள்மிகு நாகமயில் வேலன் ஆலயம் ஆனது இங்கே தான் உருவாக உள்ளது. டெய்லி முருகன் வந்து எனக்கு காட்சி கொடுப்பாரு. அதில் அதாவது ரெண்டு காட்சி கொடுத்த தருணம் அது. இன்று காட்சி கொடுத்த தருணம்.